Myv3ads தோழமைகளுக்கு வணக்கம். இப்போ எல்லாருமே ரொம்ப ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பணம் தாங்க. உங்கள் கூட சேர்ந்து நானும் தான் அதை எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ அது எப்போ கிடைக்கும்? கேஸ் என்னாலும் நடந்துட்டு போகுது, எப்படி வேணாலும் போகட்டும். ஆனால் கம்பெனி எப்போ தான் ஓப்பன் ஆகும், பணம் எப்போ தான் போட போகிறாங்க, கம்பெனி ஏன் எம்டி பேச மாட்டேங்கிறாரு, அந்த டைரக்டர்ஸுக்கெலாம் என்ன ஆனாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த ஓப்பன் பண்ணியிருந்த ஹப்பு, ஸ்டோர்ஸு, அப்புறம் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் வர வர இந்த மாதிரி கேள்விங்களை ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பெனியை பற்றி பல தகவல்கள் வந்து உலா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கம்பெனி தகவல் எதுவுமே கிடைக்கலங்க. எல்லாமே இந்த கேஸோடைய டீட்டெயில்ஸு, கேஸோடைய அப்டேட் மட்டும்தாங்க போயிட்டுருக்கு. அதனுடைய அப்டேட் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இது மட்டும் போயிட்டுருக்கு. ஸோ மற்ற விஷயம்லாம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஸோ அதெல்லாமே ஒரு சிலருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கேஸ் போயிட்டுருக்கிறதுனால முழுக்க முழுக்க எல்லாமே இப்போது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டோட கையில் தான் இருக்குது. ஸோ அவங்க தான் எல்லாத்தையும் சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தெரியாதவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவங்க பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நம்ம இது எல்லாத்தையும், அதாவது ஸ்டோர் ஆகட்டும், இல்லை ஹப் ஆகட்டும், ஆஃபீஸு, இல்லை வெஹிக்கிள்ஸு, அதாவது படா தோஸ்துன்னு சொல்லிட்டு நிறையா வண்டிங்க இருக்குது. ஒரு 10 வண்டியாக இறக்கியிருந்தாங்க. ஸோ அந்த வண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இப்போ கோர்ட் வசம் தாங்க இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக 7ஆம் தேதி ஒரு கேஸ் ஹியரிங் முடிஞ்சு, அது கூட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ அது வச்சு மட்டும் சொல்லலை, இதுக்கு முன்னாடி ஒரு சில பெயிலுங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பெயில்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு இப்போ வர்றது, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து கேஸ் நிறைய டைம் வந்து தள்ளி தள்ளி ஹியரிங் டேட் தள்ளி தள்ளி போயிருக்கு. பட் இப்போ ரீசெண்டாக 2-3 கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாதகமாக தாங்க வந்திருக்கு. ஸோ இதில் வருத்தப்படக்கூடிய செய்தி எதுவுமே கிடையாது. சொல்லப்போனால் நம்ம சந்தோஷப்பட வேண்டிய செய்தி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் 1 இயராக பார்த்துருப்பீங்க, 1.5 இயராகவே பார்த்துருப்பீங்க. நிறைய கேஸ் வந்து ஹியரிங் டேட் தள்ளி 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 போயிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒவ்வொரு கேஸாக முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எதனுடைய அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுடைய கம்பெனி நம்மளிடம் வந்து சேரும், நம்மளுடைய பணத்தையும் மீட்டு கொடுக்கும் அப்படின்றதுல ஒரு தெள்ள தெளிவாக நம்மளுக்கு தெரியுதுங்க. பட் இருந்தாலும் அது தெள்ள தெளிவாக தெரிஞ்சாலும் அந்த அமௌண்ட் எப்போ வரும், கம்பெனி எப்போ செயல்படும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. பட் நம்மளுக்கு பணம் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரே காரணம் தாங்க. அந்த காரணம் நடந்தே ஆகணும். கம்பெனி ரீஓப்பன் பண்ணி தாங்க ஆகணும். கம்பெனி ரீஓப்பன் பண்ணி பர்ச்சேஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ ஸோ அப்போ மட்டும்தான் நம்மளுக்கு பணம் வருங்க. எப்போ அவங்க ப்ரொடக்ஷன் தயாரித்து ஸ்டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி அந்த ஸ்டோருக்கு அனுப்பி நம்ம எல்லாம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அந்த டைமில் நம்மளுக்கு பணம் கண்டிப்பாக வருங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட கொஞ்சம் கையிருப்பு இருக்குங்க. அதாவது ஒரு 118 கோடி வந்து பார்த்திங்கன்னா Myv3ads அக்கௌண்ட்லேயே இருக்குது. ஸோ பர்மிஷனெல்லாம் கொஞ்சம் கிராண்டடாக கிடைச்சிது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு போட வேண்டிய பணத்தில் எடுக்காதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கமெண்ட்டில் வந்து சார் பணம் எப்போ சார் வரும், சார் பணம் எப்போ வரும் அப்படின்ற ஒரு கேள்வியை மட்டும்தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே அதனுடைய தேவை இருக்குது. ஸோ அந்த தேவை நீடு இருக்கிறதுனால தான் எல்லாருமே அதை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்காங்க. பட் அது கண்டிப்பாக நம்மளை நோக்கி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனி வந்து செயல்பட்டு தாங்க ஆகணும். நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எம்டி வந்து வெளியே ஓடி போயிட்டார், நாட்டிலே இல்லை வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாருன்றாங்க. அதெல்லாம் முற்றிலும் தவறான தகவலுங்க. ஏன்னா எம்டி இருக்கிறதுனால தான் கேஸ் ரன் ஆகிட்டுருக்கு, டிஸ்போஸ் ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் எல்லா மாதமும், அதாவது இங்கிலீஷ் கேலண்டர் படி எல்லா மாதமும் ஃபஸ்ட் டே வந்து அவர் கையெழுத்து போடணுன்ற ஒரு ஆர்டர் கூட போட்டிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாதத்துக்கு 2 டைம் கையெழுத்து போட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் போட்டால் போதுன்ற மாதிரி கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போங்க.